கோப்பையை வென்ற தமிழர்கள் பாராட்டிய ஒரே தலைவன் seeman தான். இது குறித்து நம்ம தெளிவாக இந்த காணொளியில் காண இருக்கோம். அதாவது அங்கீகரிக்கப்படாத நாடுகளிடையே வந்து பார்த்தீங்கன்னா கால்பந்து விளையாட்டு போட்டி நடத்தியிருக்காங்க. இது வந்து கொனிஃபா கால்பந்து விளையாட்டு போட்டியில் தமிழீழ கால்பந்து அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க, கோப்பை வென்றிருக்காங்க. அது எந்த அளவுக்கு மகிழ்வாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாடின விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தமிழர்கள் எங்கு சென்றார்களும் அவர்களோட பயணம் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்குங்கிறது அதன் மூலயமா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்த டீமும் ஒன்றா சேர்ந்து நம்ம நம்ம எப்படி பதிவு பண்ணுவோமோ, இந்த சின்ன சின்ன வயசில் நம்ம விளையாடி ஜெயிக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷத்தில் ஏதாவது சொல்லுவோம்ல, பனைமரத்தில் வவ்வாலா அப்படிங்கிற மாதிரி நமக்கே சவாலா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்போம். அதே வரிகளை அவங்க சொல்லி வந்து பார்த்திங்கன்னா புலிகளுக்கே சவாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கொண்டாடுறதை பார்க்கும்போது எண்ணற்ற மகிழ்ச்சி அடையுது. அதை காணொலியாக இணைக்க முடியாது, நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த படங்கள் தான் அது. காணொலியாக பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள், அது நிஜமாகவே மகிழ்வாக இருக்கும். சரி, அண்ணன் seeman அவர்கள் கூறியிருக்க அந்த வாழ்த்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கிலாந்து நாட்டில் நடைபெற்றுள்ள அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையான கானிஃபா கால்பந்து விளையாட்டில் இறுதிப் போட்டியில் கிழக்கு தூரேஷன் அணியை தோற்கடித்து கோப்பையை வென்றுள்ளது அளவில்ல மகிழ்ச்சியை அளிக்கிறது. மிக சிறப்பாக விளையாடி கோப்பையை வென்றுள்ள தமிழீழ கால்பந்து அணியினருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். புலம்பெயர்ந்து வாழ நேர்ந்த போதிலும் தங்களுடைய அயராது முயற்சிகளாலும் கடின உழைப்பாலும் கிடைக்கும் வாய்ப்புகளில் தமிழ் பிள்ளைகள் சாதனை புரிவது ஒன்றுதான் நம் இனத்தின் வலியை உலகின் முன் உரக்க மொழிக்குவதற்கும் ஈழ தாயகம் விடுதலை பெறுவதற்கும் வலிமையான வழியாகும். அந்த வகையில் இரண்டாவது முறையாக தமிழீழ கால்பந்து அணி பெற்றுள்ள இந்த வெற்றிங்கிறது பெருமிதம் கொள்ள செய்கிறது. அணி வீரர்கள் அனைவருக்கும் பயிற்சியாளருக்கும் என்னுடைய அன்பையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழீழ கால்பந்து அணி மேலும் பல பதக்கங்கள் வென்று சாதனை புரிய வேண்டும் என்று நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை பதிவு செய்தார் அண்ணன் seeman அவர்கள்.